பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இனிமேல் இந்த பிஜேபி தேசிய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் பீறிட்டு வரக்கூடிய தமிழார்வத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. மே மாதம் வரைக்கும் ஒரு மூத்த தமிழறிஞராகவே எல்லாரும் மாறிடுவாங்க. மோடி வர திருக்குறள் வேற சொல்லுவார், அதை நினச்சாதான் எனக்கு பகீருங்குது.
சார் இன்னொன்று வர சொல்லுவார் சார், உங்களே நல்வாழ்த்துக்களேன்னு வருவார் சார்.
வருவார் வருவார், எல்லாம் பொங்கல் பொங்கல் நல்லா ஜம்முன்னு சொல்லுவாங்க, சுற்றி சுற்றி வருவாங்க. இன்னைக்கு நேரடியாக பார்க்க போகிறோம். And BJP is taking this election very very seriously. அது இந்த திமுக மேலே தனிப்பட்ட கோபம் அப்படின்றதெல்லாம் தாண்டி சேலஞ்சாக பார்க்குறாங்க. அது என்ன சவுத்தில் கால வைக்க முடியாதுன்றது.
திரு ராகுல் வேற வந்து தமிழ்நாட்டுல உங்களுடைய பருப்பு வேகாது என்று சொல்லிவிட்டார்.
நாங்கள் தான்சானியா பருப்பே வேக வச்சவங்க, அது எப்படி பிஜேபி பருப்பு வேகாமல் போகும்? ஸோ இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிறாங்க. உண்மையிலே ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு இது ஒரு சவால் தான். இந்தியாவில் பல மாநிலங்களில் மிக எளிதாக மதக்கலவரத்தை உருவாக்க முடிந்த பிஜேபியால் தமிழகத்தில் மதக்கலவரத்தை உருவாக்க முடியவில்லை. வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இங்கே பெரிய அளவில் ராமரை வணங்குபவர்கள் இங்கே கிடையவே கிடையாது. ராமர் நம்ம சாமியே கிடையாது இல்லையா? அதே போல் வங்கத்தில் காளி தான் சாமி. ஸோ அது மாதிரியான பல்வேறு காரணங்களால் அவங்க அந்த எடுத்ததே இந்த ராம் ஜென்மபூமின்ற அந்த இஷ்யூ வச்சு தானே வட இந்தியா முழுக்க வியாபித்தார்கள். ஸோ அந்த ராம் ஜென்மபூமி பாலிடிக்ஸ் வந்து தமிழகத்தில் பெரிய அளவில் எடுபடாத காரணத்தால் அவர்களுக்கு இது ஒரு சவாலாகவே இருக்கிறது.
பெரியார்னு ஒருத்தர் இல்லைன்னா நேரம் எடுபட்டு இருக்கணும்.
அது அந்த சமயத்துல எல்லாம் சார் அங்க ராம்லீலா நடத்தினா இங்க ராவணன் லீலா அப்படின்னு நடத்திட்டு இருப்பாங்க.
ராவணில் நடத்தியிருக்காங்க. கடந்த காலங்களில் இது நடந்திருக்கிறது. அதுவும் ஒரு ரீசன். இங்கே பெரியார், கேரளாவில் நாராயணகுரு, வேரியஸ் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதை சேலஞ்சாக எடுத்துக்கிறாங்க. ஸோ எங்களால் ஜெயிக்க முடியலன்னா என்ன, அண்ணன் எடப்பாடி இருக்காரு, அவர் கூட சேர்ந்து ஜெயிக்கிறோம், திமுகவை வீழ்த்தணும்.